வணக்கம். ராகுல் காந்தியின் பீகார் யாத்திரை எளிய மக்களுடைய பேராதரவு ராகுல் காந்திக்கு பெருகுகிறது. அதே சமயம் வந்து இந்தியா கூட்டணியினுடைய ஒரு அலை வீசுறதா தான் நம்ம இந்த நேரத்துல கருத வேண்டியதா இருக்கு. இதை பத்தி நம்ம பேச போறோம். அதாவது இப்ப பீகாருக்கு வந்து தேர்தல் நெருங்குற நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் புரியும். அதே சமயம் வந்து பீகார்ல வந்து இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த SIR என்று சொல்லப்படுகிற அந்த கணக்கெடுப்பு ஒன்று நடந்து அதன் மூலமாக 65 லட்சம் மக்களுடைய எளிய மக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப அது சுப்ரீம் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு அந்த கேஸு. அது சம்பந்தமா அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கிற இந்த சூழல்ல சுப்ரீம் கோர்ட்டும் ஏறக்குறைய அவங்களெல்லாம் சேர்க்கணும்னு தான் சொல்லி ஆதரவு பண்ணியிருக்கு அப்படிங்கிற பாக்குறோம். ஸோ இந்த கான்டெக்ட்ல வந்து ராகுல் காந்தி இப்போ அங்க ஒரு டூர் போறாரு. இந்த டூர் வந்து இந்த யாத்திரையினுடைய வந்து பெரும் எழுச்சி இருக்கு பாருங்க. அதாவது இவங்க பாட்டி வந்து 1980ஸ்ல வந்து அதே பகுதிக்கு போயிருந்திருக்காங்க. அப்ப அந்த மக்கள் வந்து அவங்கள்ட்ட அந்த இந்திரா காந்திக்கு என்ன பேராதரவு காமிச்சாங்களோ அதே மாதிரியான ஒரு பேராதரவும் அன்பும் இந்த ராகுல் காந்திக்கு இன்னைக்கு இப்ப காட்டியிருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து நமக்கு அங்கிருந்து மீடியா தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. ஏன்னா இதை வந்து நீங்க சாதாரணமான ஒரு நிகழ்ச்சியா பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிட முடியாது. இதுக்கு வந்து இந்த பிரசிடென்ட்ஸ் வந்து அங்க உள்ள ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்திரா காந்தியினுடைய அதே அவங்களுக்கு அந்த டைம்ல எந்த அளவு ஆதரவு இருந்துச்சோ, எளிய மக்கள் நான் சொல்லும் போது வந்து ட்ரைபல்ஸ், தலித்ஸ் அண்ட் முஸ்லிம்ஸ் இவங்களுடைய ஆதரவு தான் இந்த தடவை ராகுல் காந்திக்கு அதிகமா இருந்திருக்கு. இதே ஆதரவு தான் இந்திரா காந்திக்கும் 80ல இருந்தது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக அந்த சிமிலாரிட்டியை வந்து நம்ம இப்ப வந்து டிரா பண்ணி பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ராகுல் காந்திக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு அலை வீசுகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த யாத்திரை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். இப்ப இதே வந்து 2014, 2024 இந்த டைம்ல எல்லாம் போகும்போது அவர் வந்து ஒரு பப்பு என்று அழைக்கப்பட்டார். அந்த அளவுக்கு அலை வீசல. 2024லாவது ஓரளவு அலை வீசுங்கிறத பாக்குறோம். 2014லாம் ரொம்ப மோசமா இருந்துச்சு, அதாவது மோடி அரியணை ஏறுற நேரம். ஆனா இப்ப வந்து இந்த சேஞ்ச் வந்து இருக்கு இல்லையா, அதாவது ராகுல் காந்திக்கு ஆதரவு பெறுகின்ற அல்லது இந்திரா காங்கிரசுக்கு ஆதரவு பெறுகின்ற இந்த நிலைங்கிறது வந்து இப்ப கொஞ்சம் ஏறி இருக்கு. அதாவது அந்த பெர்செப்டிபிள் சேஞ்சுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, நல்லா தெளிவா தெரியுது அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக அவருடைய இந்த யாத்திரைக்கு மிகப்பெரிய அளவு வந்து அலை வீசிருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப வந்து மக்கள் ஆதரவு அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்டை நம்ம பேசும்போது ஒரு விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதாவது இப்ப இவங்களுடைய இந்த நிறைய மக்களுடைய 65 லட்சம் மக்களுடைய வந்து தேர்தல் அந்த லிஸ்ட்ல இருந்து இவங்க நீக்கப்பட்டிருக்காங்க, வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு சூழல். அதே மாதிரி 2024ல இவங்க காங்கிரஸுக்கு தான் விரும்பி போட்டிருக்கிறாங்க, காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு. ஆனா அப்ப இந்த தேர்தலில் இப்ப இந்த மாதிரி தில்லுமுள்ளு நடந்த மாதிரி அந்த மாநிலத்திலையும் நடந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஆக நம்ம வந்து இந்தியா கூட்டணிக்கு போட்டு அவங்க ஆட்சிக்கு வராம பாஜகவினுடைய ஆதரவு தேசிய முன்னணி வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மக்கள் அந்த வெறுப்புல இருந்து மாற தொடங்கியிருக்காங்க. ஸோ அவங்க அப்ப யதார்த்தத்தை உணர்றாங்க. அதாவது ராகுல் காந்தி மற்றும் இந்தியா கூட்டணி, இந்த இது ராஷ்டிரிய ஜனதா தள், லாலு பிரசாத் யாதவ் அவருடைய சன்னு. ஸோ இந்த மாதிரி இப்ப இந்த இந்தியா கூட்டணி தலைவர்களை நோக்கிய ஒரு நகர்வு, ஒரு ஷிஃப்ட், ஒரு பேரடைம் ஷிஃப்ட்னு சொல்லுவோம். அந்த பேரடைம் ஷிஃப்ட் வந்து இப்ப நடந்திருக்குங்கிறத அங்க உள்ள நிருபர்கள் வந்து அங்கேருந்து நமக்கு சொல்றாங்க. நேரடியா ஸ்பாட் ரிப்போர்ட்டுக்கெல்லாம் போனவங்கெல்லாம் கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ராகுல் காந்தியோட இந்த பர்டிகுலர் யாத்திரை வந்து மிகப்பெரிய ஒரு எஃபெக்டை உண்டாக்கும், தேர்தலில் வந்து இது உண்மையிலே வந்து நிச்சயமாக இது பிரதிபலிக்கும். அந்த ஒரு சூழல்ல வந்து காங்கிரஸுக்கு ஒரு ரிவைவலிசம் கிடைக்கும். அதே சமயம் ரொம்ப வருஷம் காங்கிரஸ் பதவியில இல்லாத ஒரு இந்த டைம்ல இப்ப அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு கூட்டணி ஆட்சியா கூட இருக்கலாம், இல்ல வந்து காங்கிரஸுக்கே கூட நிறைய இந்த தடவை எம்எல்ஏக்கள் ஜெயிக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் ஆதரவு அலை வீசுற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. ஸோ இதனுடைய ஃபால் அவுட் தான் வந்து நம்ம அடுத்தது சொல்ல போற விஷயம். அதாவது இந்தியா கூட்டணிக்கு அங்க ஏற்பட்டிருக்கிற ஒரு எழுச்சி அல்லது ஒரு ஆதரவு அலை. ஸோ இப்போ ஆதரவு பெருகி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது இந்தியா கூட்டணிக்கு இப்போ அங்க பாத்தீங்கன்னா வந்து அதாவது லாலு பிரசாத் யாதவோட அந்த கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல ராகுல் காந்தியோட இந்த காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல கம்யூனிஸ்டுகள், இல்ல மற்ற இந்தியா கூட்டணி சார் மகா கத்பந்தன் என்று சொல்லப்படுகிற மிகப்பெரிய கூட்டணி இருக்கு இல்லைங்களா, இந்தியா கூட்டணி தான் அங்க மிகப்பெரிய கூட்டணி. ஸோ இந்த கூட்டணிக்கான ஆதரவு வந்து வெகுவாக பெருகி இருக்கிறது. அது வந்து இந்த பீகார் தேர்தலில் எதிரொலிக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆளும் பாஜக ஆதரவு பெற்ற நிதிஷ் யாதவோட அந்த கட்சியினுடைய ஆட்சிக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு வெறுப்பு, ஆன்டி இன்கம்பன்சின்னு மட்டும் இதை கடந்து போயிட முடியாது. அதுக்கு மேல வந்து இந்த விலைவாசி ஏற்றமா இருக்கட்டும், இல்ல தேர்தல் கமிஷனுடைய அந்த நடவடிக்கைகளா இருக்கட்டும், அதே மாதிரி அங்க வந்து மோடி சொன்ன பொய்களுக்கு மக்கள் வந்து இவர் பொய் தான் பேசிட்டு இருக்காரு, இவரை நம்ம ஏமாந்தது போதும் அப்படிங்கிற அந்த மனோபாவத்துக்கு மக்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து இப்ப நமக்கு அங்க அந்த இந்த நிகழ்ச்சிகள்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது எல்லாத்தையும் விட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு நுண்ணரசியல் அங்க போயிட்டு இருக்கு. அது என்னன்னா, ராகுல் காந்தியினுடைய பேச்சு இப்ப எடுபட்டு இருக்கு. நார்த்ல வந்து தொடர்ந்து வந்து இவர் பேசுற அந்த இவர் என்ன கொள்கை பேசுறாரு, என்ன திட்டங்களுக்காக வாதாடினாரு, இல்லை இவர் வந்தா என்ன செய்வாரு அப்படிங்கிறதுக்கான அந்த ஏழை மக்களுக்கான திட்டங்கள், தலித்துகள் மற்றும் பழங்குடியின மக்கள், மைனாரிட்டிஸ் இவங்களுக்கெல்லாம் இவர் காட்டுற அன்பு, இவர் சொல்ற அந்த திட்டங்கள், இதெல்லாமே வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய நம்பகத்தன்மையை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அந்த நம்பகத்தன்மை தான் வந்து இன்னைக்கு வந்து ராகுல் காந்திக்கு இவ்வளவு ஒரு பெரிய ஒரு அலையாக மாறி இருக்கிறது. இந்த அலை அல்லது இந்த மாற்றம் இதை வந்து இந்தியா கூட்டணி பயன்படுத்திக்கிறதுக்காக மிகவும் பெரிய அளவுல திட்டம் போட்டு போராடுது அப்படிங்கிறத பாக்குறோம். அங்க உள்ள பாஜக தலைவர்கள் மற்றும் அங்க உள்ள வேற எதிரணியில் இருக்கக்கூடிய தலைவர்களே இந்த ஃபேக்டை சொல்றாங்க. அதாவது இந்தியா கூட்டணி வந்து ராகுல் காந்தி தலைமையில நல்லா பெர்ஃபார்ம் பண்ண போகுது, கண்டிப்பாக அதுக்கு மக்களுடைய ஆதரவு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அது போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷன்ல வந்து அந்த பெர்செப்டிபிள் சேஞ்சுங்கிறது வந்து நல்லா தெரியறதால இது எல்லாமே வந்து பீகார் எலெக்ஷன்ல இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய ஆதரவு அலை அல்லது வந்து அந்த வித்தியாசம் இருக்கு பாருங்க. அதாவது முன்ன தோத்து போன வித்தியாசமே கம்மியான அளவுல தான் தோத்து போயிருக்காங்க எல்லா அசம்பிளி செக்மெண்ட்ஸ்லயுமே. ஸோ இப்போ இது வந்து அந்த அதை போக்கும் அல்லது அந்த கேப்பை வந்து இன்னும் குறைச்சி வெற்றி வாகை நோக்கி இந்தியா கூட்டணி செல்வதற்கு உதவி செய்யும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த யாத்திரையினுடைய ஆதரவுக்கு முக்கியமான ஒரு காரணமாக முன்வைக்கப்படுகிறது. ஆகவே வந்து இப்ப நம்ம இந்த காணொலி மூலம் சொல்லக்கூடிய விஷயம் வந்து இந்த ராகுல் காந்தியின் பீகார் யாத்திரை வந்து பெருமளவுக்கு காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் உதவி இருக்குங்கிறது நம்பர் 1. ரெண்டாவது, மக்களுடைய அதாவது எளிய மக்களுடைய பேராதரவு, அதாவது தலித்துகள், பழங்குடியின மக்கள், மைனாரிட்டிகள், இவங்களுடைய பேராதரவு இப்ப ராகுல் காந்திக்கும் இந்தியா கூட்டணிக்கும் அதிகரிச்சு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப இந்த ரெண்டு நிகழ்வுகளும் சேர்ந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு ஜம்பை கொடுக்கும், கண்டிப்பா வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும், இன்னும் நல்ல தேர்தலுக்காக ஒர்க் பண்றதுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதா நம்ம இந்த நேரத்துல சொல்லிக் கொள்கிற கருத்தாகும். இன்னொரு அமர்வுல வேற ஒரு விடயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.